ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத்.
Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivardhanam Urva Rugamiva Bandhanat Mrityot Mukshiyamamritat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam Yajamahe Sugandhim Pushtivartanam Urva Ragamiva Bandhanat Mrityot Mukshiyamamridat. Om Trayambakam यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं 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 यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्।
ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத்.